இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. இனி இந்த மேசராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்க்கையில அந்த கஷ்டம் இருக்கு, இந்த கஷ்டம் இருக்குன்னு எதை நினைச்சும் வருத்தப்படவும் வேணாம். அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் நடக்க போறதும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது இவருடைய வாழ்க்கையில இருக்க போகுது. எதிர்பார்த்த மாதிரி எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய கால நேரங்கள் என்பது வந்துருச்சு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. சரி, இதனால் வரைக்கும் நடந்த விஷயங்களை விடுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறும், எந்த அளவுக்கு நன்மைகளை மட்டுமே சுமந்து வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி கொஞ்சம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேஷ ராசிக்கார நேயர்களே, இந்த மேஷ ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே என்ன தெரியுமாங்க? இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களை எல்லா இடத்துலையுமே அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில வெற்றி பெற போகிறார்கள். இதுதான் இவர்களுடைய முதல் மாற்றமே. உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய அவமானங்களிலிருந்து நாங்கள் வெற்றி பெறுவோமா சாமி கேட்பீங்க. கண்டிப்பா நிச்சயம் உங்களுடைய மனசு இந்த கேள்வி இருக்கும். கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட அவமானங்கள் எல்லாமே உங்களுடைய வெற்றி பாதைக்கு முன்பாதையாக அமையப்போகுது. நிச்சயமா சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே யோசிச்சு பாருங்க, சரிங்களா? சொல்றேன், நீங்க யோசிச்சு மட்டும் பாருங்க. உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய சகோதர சகோதரிகள், நண்பர்கள் எல்லோருமே உங்களை எல்லா இடங்கள்லையும் அவமானப்படுத்தியிருப்பாங்க. அசிங்கமான வார்த்தைகளால சொல்லியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க, எல்லாத்தையுமே பண்ணியிருப்பாங்க. உங்க மேல அந்த ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கான வாய்ப்பையும் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா காரணங்கள் மட்டும் சொல்லுவாங்க, உன்னால முடியாது, வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனா காரணங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க இப்படின்னு. இது போல நிறைய நாட்கள் மேசராசிக்காரர்கள் எல்லோரும் முன்னாடியும் அவமானமும் பட்டிருக்காங்க, அசிங்கப்பட்டிருக்காங்க. எனக்கு ஏண்டா இந்த வாழ்க்கைன்னு மனசுல ரொம்ப வேதனைப்பட்டிருக்கிறார்கள் இவர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இருக்கு பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க இவருடைய தலையெழுத்தவே முழுமையாக மாற்றும். முக்கியமா நீங்க யாருனால ரொம்ப வேதனைப்பட்டு வருத்தப்பட்டீங்களோ அவர்களாலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பார்க்க போகிறீர்கள். முக்கியமா எந்த இடத்துல நீங்க ரொம்ப கண்ணீர் விட்டீங்களோ அந்த இடத்துலயே உங்களுடைய வாழ்க்கையில அதிசக்தி வாய்ந்த விஷயங்கள் மூலியமா மாற்றங்கள் என்பது நடக்கும். நீங்க எந்த இடத்துலையும் இனி அவமானப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது. செல்வ பிரச்சனை, செல்வ கஷ்டங்களால ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். முக்கியமா சொல்ல போனா ஒரு சில இடங்கள் செல்லும் போதெல்லாம் இவர்கள் அறியாமலே மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய், அதாவது தெரிஞ்ச நபர்கள் அப்படின்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உதவி செய்ய போய் இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இதுல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும்.
நீங்க யாரெல்லாம் உங்களுக்கு உண்மையா இருக்காங்க, யாரெல்லாம் உங்களுக்கான நபர்களாக இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவர்கள் யாரும் உங்களுக்கான நபர்கள் கிடையாதுங்க. அதை இந்த மேசராசிக்காரர்கள் எப்போது புரிந்து கொள்கிறார்களோ அப்போதே இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா ஒரு சில இடங்களுக்கு செல்லும் போது இந்த மேச ராசிக்காரர்கள் மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பி விடுவார்கள். இப்படி நம்புவதன் மூலியமா ஏற்படக்கூடிய விஷயம் என்பது மிகப்பெரிய ஏமாற்றங்களும் நம்பியதன் மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த ஒரு தோல்வியும் தான். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் நம்பலாம், தவறுகளே கிடையாது. ஆனா யாரை நம்புறோன்றத அவர்கள் புரிந்து கொண்டாலே போதுங்க. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மேசராசிக்காரர்கள் சொல்றேன், எல்லார் இடத்துலையுமே யாரை நம்புறதுனே தெரியாம யார் யாரையும் நம்பி வாழ்க்கையில ஏமாந்ததுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து தப்பிக்கணும். எல்லாற்றமும் ஏமாற்றத்தை பார்க்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க யாரை நம்புறத முதலே தெரிஞ்சுக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் மூலியமாக ஒரு சில நன்மைகள் ஏற்பட்டாலும் அவர்களால் உங்களுடைய ப்ரொமோஷன், சேலரி அந்த போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைங்கிறது இருக்க ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த சில விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லதுங்க. கண்டிப்பா சொல்றேங்க, அவர்களிடம் இருந்து கொஞ்சம் தள்ளி நீங்க விலகி இருந்தீங்க அப்படின்னா, அதாவது சக ஊழியர்கள் நீங்க அதிகப்படியாக நம்பக்கூடிய ஒரு சில நபர்களிடமிருந்து தள்ளி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களும் நன்மைகளையும் பார்க்க முடியும். நீங்க யாரெல்லாம் உங்களுக்கு நல்லவங்கன்னு தெரியுறாங்களோ அவர்களால உங்களுடைய வாழ்க்கையில பெரும் ஏமாற்றங்களை சந்திப்பீங்க. தொழில முக்கியமா கூட்டு தொழில்கள்ல மற்றவர்களை அதிகமா நம்ப வேண்டாம். நீங்க நம்ப வேண்டியது உங்களுடைய குடும்பத்தார்கள் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் மட்டுமே. ஏன்னா ஒரு சில குடும்பத்தார்களையுமே இருக்கிறாங்க, நய வஞ்சகர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படியே நல்லா பேசி பேசியே தங்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அடைஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட நபர்களும் உங்களுடைய குடும்பத்தார்கள் இருப்பதால நீங்க முடிஞ்ச அளவுக்கு யாரை நம்புறது, யார் கூட சரியான வார்த்தைகளை பேச்சு வச்சுக்கிறதுன்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கரெக்டா இருக்கும். நீங்க நம்புறதுங்கிறது நல்ல விஷயம் தான். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய யாரும் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் எல்லோரையும் நம்புவாங்க, நல்லவங்கன்னு நினைப்பாங்க. அப்படி செய்யக்கூடிய விஷயம் நல்ல விஷயம் தான், தப்பே சொல்ல மாட்டேன் நான். ஆனா பிரச்சனை என்னன்னா நீங்க அவர்களை நம்பிடுறீங்க, ஆனா கடைசியில ஏமாந்து நிக்கிறது நீங்களா தானே இருக்கீங்க. அதற்காக தான் சொல்றேன், மத்தவங்களை நம்புறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு போறது சரியானதாக இருக்கும். சரிங்களா? மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே இந்த நிமிஷம் வரைக்குமே காதல் தோல்வியினால பெரும் பாடுபட்டுட்டாங்க. அதாவது தனக்கு பிடிச்ச ஒரு பொண், தனக்கு பிடிச்ச ஒரு ஆணை வாழ்க்கையில இழந்துட்டு அவர்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதுமே இந்த மேசராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. யாரு தனக்கான ஒருத்தங்களா இருந்தாங்களோ அவர்கள் தன்னை விட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு வருத்தம், இவங்க இல்லாம தன்னுடைய வாழ்க்கை எப்படி நகலப்போகுதுன்ற ஒரு பெரிய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் என்பதால இவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நிம்மதியான தூக்கம் என்பது இல்லை மேசராசிக்காரர்களுக்கு. முக்கியமா சொல்ல போனா மேசராசிக்காரர்கள் வெகு நாட்களாக மாதமாக நிம்மதியான தூக்கத்தை இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக வாழ்க்கையிலிருந்து நீங்குங்க. நீங்க இவ்வளவு நாள் வரைக்குமே எந்த ஒரு விஷயத்தினால இந்த மேசராசிக்காரர்கள் வருத்தப்பட்டீங்களோ அதுல இருந்து முழுமையான தீர்வு மாற்றங்கள் என்பது கிடைக்கும். நீங்க நிறைய நாள் வரைக்குமே உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்க நிறைய நம்பி ஏமாந்துருக்கீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். நீங்க இனி யாரையும் நம்பி ஏமாந்து போக மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லோர் முன்னாடியும் சாதித்து காட்டுவீங்க. இதற்கு முன்பு உங்களை ஏமாத்தின நபர்கள் உங்கள் முன்பு நீங்க இல்லாம நான் இருக்க முடியாதுங்க அப்படின்ற அளவுக்கு அவர்கள் கண்ணீர் விட்டு வணங்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்படும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி போடக்கூடிய நபர்கள் போடக்கூடிய அந்த வேடங்களை தெரிந்து கொண்டு சரியான ஒரு பாதைக்கு உங்களால் செல்ல முடியும். இனி இந்த மேசராசிக்காரர்களை யாராச்சும் ஏமாத்தணும்னு நினைச்சாங்கன்னா அது கனவுல மட்டுமே தாங்க நடக்கும். நிஜ வாழ்க்கையில இனி யாராலும் இவர்களை ஏமாற்ற முடியாத அளவுக்கு தெளிவுடனும் சிறப்பாகவும் செயல்பட ஆரம்பிப்பார்கள். இனி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் தவிரப்படும், நன்மைகள் மட்டுமே நடக்கப்படும். நீங்க முக்கியமா ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு பிடிச்சவங்களை நம்பி அவங்களுக்கான உதவிகளை செஞ்சிருப்பீங்க. அந்த உதவிகளிடம் நீங்கள் எதிர்பார்ப்பு என்பதை எப்போதும் வச்சிருக்க மாட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இப்படி வைக்கக்கூடிய எதிர்பார்ப்புங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க உங்களுக்கு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்கள் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையை கொஞ்சம் தவிர்ப்பதும், உங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்களை அதிகமாக நம்பாமல் இருப்பதும் கொஞ்சம் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி கண்டிப்பா கொஞ்சம் விலாவரிவாக நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இதுதான் நடக்கும், இதுதான் வாழ்க்கையாகவும் இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள். இதை நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க விட்டுருங்க. நிறைய நபர்கள் குழப்பத்திலேயே இருப்பாங்க, என்னங்க நீங்க மாறிடும் சொன்னீங்க மாறல அப்படின்னு. காலங்கள் கடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம இதற்கு முன்பும் சில விளக்கங்கள் கூறியிருக்கோம், அதை மறுபடியும் சொல்ல வைக்கணுமான்றது எனக்கு தெரியல. என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்போ நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க, சரிங்களா? இந்த கோவிலுக்குள்ள போகும்போது கோவிலுடைய நிலை அந்த வாசலும் மூட போறாங்க, சரிங்களா? கோவிலை சாத்த போறாங்க. இப்போ நீங்க கோவிலுக்குள்ள, அதாவது சாமி கிட்ட இருக்கீங்க அப்படின்ற போது நீங்க அங்கிருந்து வெளியே வரணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான நேரம் இருந்தது ரொம்ப எடுத்துக்கும். ஏன்னா கோவில் இங்க இருக்கு அப்படின்னா ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் அப்படின்ற போது அங்கிருந்து கடந்து வரும்போது அந்த கூட்டத்துல வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. ஆனா வாசல் கிட்ட இருக்கிறவங்க ரொம்ப வேகமா வெளியே வந்துருவாங்க. காரணம், அவர்கள் வாசல் கிட்ட இருக்காங்க. அது போலதாங்க தெய்வத்தினுடைய தொலைவில் இருந்து நீங்க வந்துட்டீங்க அப்படின்ற போது, அதாவது அந்த இடத்துல இருந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சி நீங்க வெளியே வந்துட்டீங்கன்ற போது உங்களுக்கான நேர காலங்கள் என்பது விரைவாகவே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்த்துட முடியும். ஆனா நீங்கள் இன்னும் தெய்வத்துக்கிட்ட தான் இருக்கீங்க, உங்களுக்கான அந்த மாற்றத்தை நான் தெய்வம் கொடுக்கல அப்படின்ற போது நீங்கள் கொஞ்சம் காத்திருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில அந்த மாற்றம் என்பது ஏற்படும். அதனால கவலைப்படாம இருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அந்த முருகப்பெருமான் மூலியமா மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க முடியும். முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச அந்த முருகப்பெருமானை வேண்டி தினமும் ஏதாவது ஒரு ஸ்லோகத்தையும் மந்திரத்தையும் உச்சரிச்சுட்டு வாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமையும்.
நம்பிக்கையோடும் முழுமையான மனசோடும் இருந்து வாருங்கள். மேசராசினுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். எவ்வித விஷயத்தையும் பற்றியும் அதிகமாக யோசிக்காமல் குழப்பம் இல்லாமல் இருங்க. கண்டிப்பா நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.